அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. பச்சரிசி ஒரு டம்ளர், அரை டம்ளர் துவரம்பருப்பு, கால் டம்ளர் பாசிப்பருப்பு எல்லாம் கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு குக்கர் எடுத்துகிட்டு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை. கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயம் நீல வாக்கில் அரிஞ்சிருக்கேன், பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு அஞ்சாறு மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் அரிஞ்சிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்திருக்கேன், நாட்டு தக்காளி. அது கூட உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக நல்லா போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கண்ணாடி பதம் வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வதங்கின பிறகு விருப்பமான காய்கறிகள் நான் முருங்கைக்காய், கேரட், பீன்ஸு, கத்திரி கத்திரிக்காய் புல்ல, அவரைக்காய், உருளைக்கிழங்கெல்லாம் போட்டிருக்கேன். காயெல்லாம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு நல்லா வதங்கின பிறகு சாம்பார் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க, தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ப. இந்த சாம்பார் மிளகாய்த்தூளோட இது ரிலேட்டட் வீடியோவில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். சிம்பிளாக இருக்கும் சாம்பார் மிளகாய்த்தூளுக்கு. சாம்பார் மிளகாய்த்தூள் போட்ட பிறகு ஒரு கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டுட்டு புளி ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சது ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. ஒரு டம்ளர் சேர்த்திட்டு நாலு டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க, தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. நாலு டம்ளர்னால் உதிரி உதிரியாக கிடைக்கும். ஒரு இன்னும் ரெண்டு டம்ளர் எக்ஸ்ட்ரா விட்டிங்கன்னா குலைவாக சாம்பார் சாதம் மாதிரி கிடைக்கும். இது சாப்பிட பிரியாணி மாதிரி இருந்துச்சு. அரிசி பருப்பு கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, தண்ணி நல்லா கொதித்த பிறகு போட்டு கலந்து விட்டுட்டு கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டுட்டு தண்ணி நல்லா கொதித்த பிறகு குக்கரை மூடிட்டு ஒரு மூணு சவுண்டு விட்டிங்கன்னா நல்லாயிருக்கு. இல்லைன்னா ஒரு கால் மணி நேரம் வெந்த பிறகு ஆஃப் பண்ணிங்கன்னா அவ் அவ்வளோ உதிரி உதிரியாக நல்லா கிடச்சிது. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பூந்தி, மிக்சர், முறுக்கு முறுக்கு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். வெயிலுக்கு ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி. பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். யூடியூப் பற்றி நான் வீடியோ போட்டுட்டு இருந்தேன் இல்லையா, இனிமேல் அந்த மாதிரி போட மாட்டேன். உங்களுக்கு தேவைன்னா மட்டும் கேளுங்க, உங்களுக்கு தேவைன்னா மட்டும் நான் வீடியோ போடுறேன். மோட்டிவேஷன் வீடியோ மாதிரி வேணால் போடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.